குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி கோவிலுக்கு போகலை அப்படின்னா அந்த சாமி, அவர் மேல வர்ற சாமி வீட்டுக்கு தேடி வர்ற ஒரு சில அறிகுறிகள் தான் இன்னைக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. தெய்வம் வருது, ஒரு சாமியாடியா இருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா அவசியமா அந்த குலதெய்வ எல்லைக்கு போயே ஆகணும், போயே ஆகணும். ஏன் அப்படின்னா அவர்களுடைய அந்த வரவை அந்த தெய்வம் எதிர்பார்க்கிறத விட அங்க வர்ற மக்க அங்க எதிர்பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அவர்கிட்ட நாம நம்மளுடைய குறைகளை நாம சொல்லணும், நமக்கு ஒரு நல்ல ஒரு விமோச்சனம், அவர் நல்ல நமக்கு ஒரு அருள்வாக்கு கொடுக்கணும், நமக்கு ஒரு ஆச்சார விபூதி கொடுக்கணும் அப்படின்னு கோடான கொடி சனம் அவங்கள தேடி போகும். உண்மையாக சத்தியமாக சுமக்கிற சாமியாடி பெருமக்களை தேடி போகும். அது மாதிரி சாமியாடி பெருமக்க போகலன்னு வைங்களேன், கோவிலுக்கு போகலை அப்படின்னா சாமி எப்படி அவரை தேடி வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு, அது அறிகுறி சொல்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு. ஒரு எல்லையில களரி விழா நடக்குது. அந்த இடத்துல கரகம் ஜோடிக்கிறாங்க. அந்த கரகம் ஜோடிக்கும் போது அந்த இடத்துல இருக்கிற ஒரு சாமியாடி இருக்கார்ல, அந்த சாமியாடிக்கு கொஞ்சம் கண் பார்வை குறைபாடு. அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த வருஷம் நான் வரலப்பா, நீங்க போங்க, நீங்க போய் கரகத்தை சோடிங்க, கரகத்தை சோடிச்சு நல்லபடியா நீங்க கும்பிடுங்க அப்படின்னு அவர் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டாரு. வீட்டுக்குள்ளே கதவையை அடைச்சு உள்ள இருந்துகிட்டாரு. அப்ப அந்த இடத்துல வழக்கமா என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த கரகத்துக்கு பாதுகாவலனா வர்றது அந்த சாமியாடி, அந்த சாமியாடி மேல வர்ற கருப்பன், சின்ன கருப்பன். அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, கரகத்தை சோடிக்கிறாங்க. கரகத்தை சோடிச்சு அந்த கரகம் அந்த கோவில் அந்த எல்லையை நோக்கி வர்ற வழியில அங்க அந்த கரகத்துக்கு ஒரு சில இடையூறுகள், ஒரு சில ஆபத்து. எப்படி அப்படின்னா, அந்த கரகம் வரும்போதே மேல ஒரு மரம் இருக்கு, அந்த ஒரு மரத்துக்கு மேல அந்த மரத்தை தாண்டி வரும்போது அந்த கரகம் மேல போயிடுச்சு. உண்மையான நிகழ்வுங்க. என்னங்க இதெல்லாம் சாத்தியமா? கரகம் எப்படிங்க மேல போகும்? நிறைய நடந்திருக்கு, ஆதிகாலங்கள்ல நடந்திருக்கு. கரகம் ஆபரண பெட்டியும் மேல தூக்கி இருக்கு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கரகம் மேல போயிருச்சு. கரகம் மேல பொண்ணு எப்போதுமே அந்த கரகத்துக்கு பாதுகாவலனா வர்ற, எப்படி சொல்றது, பாதுகாவலனா வர்ற அந்த கருப்பனை சுமக்கிற அந்த சாமி ஆடி அங்க வராததுனால அந்த மரத்தை தாண்டி வரும்போது எடக்கருப்பு அப்படிங்கிற அந்த ஒரு மரத்துல இருந்த ஒரு தெய்வம் அந்த கரகத்தை மேல ஆசைப்பட்டு, எப்படி அந்த தாயை நாம வச்சுக்கிறணும், நாம கையில வச்சுக்கிறணும், நாம அதை வணங்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில அந்த அது ஒரு தெய்வம் தான். அந்த தெய்வம் அந்த கரகத்தை தூக்கிருச்சு. ஆனா அது நீதிக்கு மாறானது, சத்தியத்துக்கு எதிரானதுல. அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு கோபக்குறி, பயங்கரமான கோபக்குறி அங்க இருக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு. அங்கே இருந்த அந்த கரகத்தை மேல போன கரகம் கீழே வரல. கீழே வரல அப்படிங்கிறதுனால என்ன ஆகுது, அந்த நேரத்துல அந்த கதவை கண் குறைபாடோட ஒரு சாமியாடி இருந்தார் பாத்தீங்களா, நான் வரலையா, நீங்க நல்லபடியா சாமியை கும்பிடுங்க, இந்த வட்டம் எனக்கு கொஞ்சம் கண் பார்வை குறைபாடு அப்படின்னு அவர் சொன்னார்ல, அந்த சாமியாடி மேல அந்த சின்ன கருப்பு துடியா இறங்குது. துடியா இறங்குனோடனே வீட்டுக்கு உள்ள இருந்தவர் கதவை ஒரே எத்து எத்தி அந்த கதவை உடைச்சு, சின்ன கருப்பு வந்தா அந்த தேகம் எப்படி மாறும் அப்படிங்கிறது அந்த சாமியாடி பெருமக்களுக்கு தெரியும். கோழையாக இருந்தாலும் வீரனா மாத்திரும். உடம்ப எப்படி சொல்றது, முறுக்கேறி ஒரு பெரிய வீரனாக, ஒரு பலம் வாய்ந்த ஒரு யானைக்கு சமமா அந்த அந்த சாமியாடியோட தேகத்தை அந்த இடத்துல தயார் செஞ்சிடும். அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த சாமி வந்த கணம் அந்த கண் பார்வைங்கிறது குறைபாடு எதுவுமே இல்லாம கதவை ஒரே ஒரு எத்து எத்தி உடைச்சு, பார்வை தெரியலதான், ஆனா இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. எந்த இடத்துல கரகத்தை தூக்குச்சு பார்த்தீங்களா, அந்த இடக்கருப்பு தூக்குனாரு பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டாரு. அப்ப அந்த இடத்துல வந்து பாக்குறாரு, மக்கள் அவனுக்குள்ள கதறிக்கிட்டு கரகத்தை கரகம் மேல போயிடுச்சுன்னு எல்லாம் மேல பார்த்து நிக்கிறாங்க. இருக்கிற சாமியாடிகள் அங்கன அங்கன சத்தம் போட்டு அந்த கரகம் இறங்கவே இல்லை. இவர் போய் வேகமா ஒரு அவயத்தை போட்டு, டேய் இடக்கருப்பு, என்னோட தாய இப்ப நீ அந்த கரகத்தை நீ கீழே இறக்குறியா, இல்ல உன்னைய இந்த மரத்தை இந்த வேரோட புடுங்கி இந்த மண்ணுல புதைக்கவா அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வாக்கு, அந்த சாமியாடி சொன்ன அந்த வாக்குக்கு மேல இருந்த கரகம் பூ போல கீழே இறங்குது. பூ போல கீழே இறங்குதுங்க. அவங்க அந்த கரகத்தை கொண்டு செலுத்துறாங்க. உண்மையா நடந்தது. அப்ப இந்த இடத்துல ஏன் என்ன நிகழ்வு அப்படின்னா, அந்த தெய்வங்களுக்கு பாதுகாவலனாக இருப்பதுதான் அந்த சாமியாடி பெருமக்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்ப தெரியுதா ஏன் போகணும் குலதெய்வ எல்லைக்கு, ஏன் சாமியாடி பெருமக்கள் போகணும் அப்படின்னா, குல தெய்வங்களையும் காக்கிறதுக்கு, குல மக்களையும் காக்கிறதுக்கு, குலதெய்வ எல்லையையும் காக்கிறதுக்கு. இந்த பதிவை கேட்கிற எந்த ஒரு சாமியாடி பெருமக்களாக இருந்தாலும் சொல்றேன், உங்களுக்கு பணிவான கோரிக்கை சொல்றேன். உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கலாம் சொந்த பந்தங்களுக்குள்ள. அதே சமயம் நம்ம சாமியை வேற ஒருத்தவங்க மாத்தி ஆடுறாங்க, நம்ம மேல வர்ற சாமி வரல, நமக்கு நிறைய பகை உருவாகுது, நமக்கு பக்கத்துல நிறைய தீய சக்திகள் இருக்கு, அதனால நமக்கு குடும்பம் கஷ்டப்படுது, நமக்கு போனா பணம் விரயமாகுது அப்படின்னு எத்தனையோ காரணங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அத்தனை காரணங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு உங்க மேல சாமி உண்மையா வந்துச்சு அப்படின்னா நீங்க அந்த எல்லையில சத்தியமா நிக்கணும், நின்னே ஆகணும். அதுதான் உங்க மேல வந்த சாமிக்கு நீங்க செய்யற மரியாதை. அப்ப சாமியாடிகள் ஏன் மனுஷன் மேல வரணும் அப்படின்னா இதுக்குத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சாமியாடி பெருமக்கள் அப்படிங்கிறவங்க பாதுகாவலர்கள். யாரோட பாதுகாவலர்கள்? அந்த குல மக்களோட, குலதெய்வ எல்லையோட, குல தெய்வங்களோட பாதுகாவலர்கள். அந்த பாதுகாவலர்கள், அந்த படை வீரர்கள், அந்த சாமியாடி பெருமக்கள் கண்டிப்பாக அவங்களுடைய குலதெய்வ எல்லையில விழா காலங்கள்லையும் சரி கண்டிப்பா இருக்கணும். நான் கோவிலுக்கு போகவே மாட்டேன் அப்படிங்கிற அந்த சொல் சொல்லக்கூடாது. உயிரே போற நிலைமையா இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க நிக்கணும். அதுதான் அந்த சாமியாடி உங்க மேல வர்ற சாமிக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை. சரிங்க, இதுதான் இதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்படி சாமி அவரே வரலாட்டினாலும் அவரை தேடி அவர் இருக்கிற வீட்டுக்கு உள்ள அவர் மேல சாமி வந்துருச்சு. சாமி வந்து அவரை அழைச்சு அங்க வந்து போன கரகத்தை இறக்கி கொடுத்துச்சு. இதே மாதிரி தான். இதே மாதிரி எப்படின்னா இன்னொரு எல்லை ஒரு பெண் தெய்வம் காளியம்மாவை வணங்குறாங்க, ஊரே கூடி வணங்குறாங்க. இப்ப அந்த ஊரே கூடி வணங்கும் போது அந்த இடத்துல பேச்சி ராக்காயி அக்கா தங்கச்சி சாமி அடிக வரல. எங்க வரல? அந்த கும்புக்கு வரல, அந்த விழாவுக்குள்ள. அப்ப என்ன ஆகுது? அந்த இடத்துல நிறைய குறை, எதுவுமே சரியா நடக்க மாட்டேது. என்னப்பா ஏதுப்பா அப்படின்னு எல்லாரும் பார்க்கும்போது சாமி ஆடி வரலையா, அக்கா தங்கச்சி ஆடுற துடியா ஆடுற அந்த அக்கா தங்கச்சி சாமியாடி வரல, அதுக்கு பாதுகாவலா இருக்க கருப்புணம் வரலையா, அப்பதான் அதான் அதுல எத்தனை அபசகுணம் நடக்குது அப்படின்னு அந்த ஊர் பெரியவங்க எல்லாம் பேசுறாங்க. ஏப்பா வரல, அவங்க என்னப்பா குறை அப்படிங்கிற மாதிரி அந்த குறையை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு சில பேர் முன்னுக்கு வரலாட்டினாலும் அந்த சாமி முன்னுக்கு வந்துருச்சு. எப்படி முன்னுக்கு வந்துருச்சு? அந்த ஊருக்கு புதுசா அந்த திருவிழாவை பார்க்க வந்த ஒரு ரெண்டு பிள்ளைய, அக்கா தங்கச்சி பிள்ளைங்க மேல துடியா அந்த சாமி ராக்கா பேச்சியும் ராக்காயும் பரிபூரணமா இறங்குது. இறங்கி என் வாகனம் எப்படி அந்த பிள்ளைய சொல்லுது, என் வாகனம் கோபத்துல என்னைய வேணாம்னு அந்த எல்லைக்கு வராம அந்த இடத்துல வீட்டுக்குள்ள இருக்கு, இப்ப இருக்குதா, நீ வா, நான் என் வாகனத்தை நான் அழைச்சு வரேன்னு அந்த ரெண்டு பிள்ளைய பேச்சு ராக்காய் பிள்ளைய புதுசா வந்த சாமியார் யாருக்குமே தெரியாது, அறிமுகம் இல்லாதவங்க, திருவிழாவை பார்க்க வந்த பிள்ளைய, ஒரு இளம் வயது பிள்ளைகளுக்கு சாமி வந்து இருக்கிற ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டு போகுது. எங்க அந்த சாமியாடி பெருமக்கள் வீடு இருக்கு பாத்தீங்களா, தெரியாதே சாமி வந்துருச்சே தெரியும்ல, போய் கதவை தட்டி இருக்கிற அந்த பெரியவங்க போன உடனே அங்க இருக்கிற பெரியவங்க தப்பு பண்ணவங்க எல்லாருமே அவங்க தவற உணர்ந்து கதவை தட்டின உடனே உள்ள இருந்த ரெண்டு பேர்த்தையும், ஆத்தா நீ மன்னிச்சுக்க, உனக்கு முதல் மரியாதை கொடுக்கல, நாங்க இந்த செஞ்ச தப்பு தான், நீ கண்டிப்பா வான்னு அழைச்ச உடனே அவங்க வரமாட்டாங்க. வரல அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல அந்த கருப்பனை ஆட்டுற சாமியாடி ஒருத்தர் இருந்தார்ல, அவருமே பக்கத்துலதான் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, தான் தவற உணர்ந்து வந்துட்டாங்க, இனி நீ ஏன் தாமதிச்சு நிக்கிற அப்படின்னு அந்த வீட்டை ஓட்ட பிரிச்சு உள்ள இறங்கி அங்க இருக்கிற ரெண்டு தெய்வத்தையும் கையில கூட்டி வெளியே வர்றாரு.
இதாங்க சாமி, இதான் சாமி. இதுல ஒரு சில நிகழ்வு உங்களுக்கு நம்ப முடியாம இருக்கலாம். எப்படிப்பா ரெண்டு பேருக்கு சாமி வந்துச்சு, கரகம் மேல போச்சு, ஓட்டை பிரிச்சு உள்ள போய், இது நடந்திருக்கு, உண்மையா நடந்திருக்கு. கற்பனையா அது மாதிரியான ஒரு விஷயங்களை சிந்திக்க கூட முடியாதுங்க. ஆதியில நடந்திருக்கு. நடந்த உண்மையான நிகழ்வைத்தான் இந்த இடத்துல அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்ப குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் கண்டிப்பாக அந்த குலதெய்வ எல்லையில இருக்கணும். எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் மறந்து நம்ம மேல வர்ற சாமியை நாம தவிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு ரெண்டு உண்மையான நிகழ்வு. சாமியாடியே வரல அப்படின்னா அந்த சாமி எப்படி அவங்க வீட்டுக்கு வரும்? இந்த ரெண்டு உண்மையான நிகழ்வுகளுக்குள்ளே உங்களுக்கு 1000 அறிகுறிகள் தென்பட்டிருக்கும்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.